nagapattinam Puthur Sivan கோவில் பகுதியில் உள்ள ஒரு குப்பை தொட்டி பகுதியில் முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த பிரகாஷ் என்ற இளைஞர் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்து அவ்வப்போது அங்கே உள்ள குப்பை தொட்டியில் கிடக்கும் உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிட்டு வந்துள்ளார். இதை கண்ட அப்பகுதி மக்கள் மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் பகுதியில் உள்ள பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன்படி குப்பை தொட்டி பகுதியில் நின்ற அந்த இளைஞரை அழைத்து முடித்திருத்தம் செய்து புத்தாடை அணிவித்து வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து அங்கிருந்து காவல்துறையின் அனுமதியோடு திருவாரூரில் உள்ள மனநல காப்பகத்தில் ஒப்படைத்தனர். மூன்று மாதங்களாக குப்பை தொட்டியில் கிடந்த உணவை சாப்பிட்டு வந்த ஒரிசா மாநில இளைஞரை மீட்ட காப்பகத்தில் ஒப்படைத்த தன்னார்வலருக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் கிராமத்தில் பதினஞ்சு வருடங்களாக ஆதரவற்ற மக்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற குழந்தைகள், வயதான முதியவர்கள், கை கால் அழுகின நிலையில் உள்ளவங்க, தொய் நோயால் பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் நாங்கள் வந்து மீட்டு எடுத்து மறுவாழ்வு கொடுத்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி வந்து நம்ம nagapattinam மாவட்டம் புத்தூர் பகுதியில் இவர் பேர் வந்து பிரகாஷ். இவர் வந்து ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது ஒரு குப்பை தொட்டியில் அங்கே குப்பையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து இவர் வந்து அந்த உணவை சாப்பிட்றாரு. ஏன்னா நம்ம நம்ம வந்து எப்படின்னா ஒரு ஒரு மனிதனாக பிறந்த பிறகு நம்ம வந்து ஒரு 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 இடத்துல போய் ஒரு குப்பை தொட்டிக்கிட்ட நிற்கிறதோ இல்லை வந்து ஒரு சாக்கடைக்கிட்ட நிற்கிறதோ எவ்வளோ அச்சப்படுவோம். அதை தாண்டி ஒரு மனிதன் வந்து ஒரு குப்பை கழிவுகளில் இருக்கிற உணவுகளை எடுத்து சாப்பிடும்போது எனக்கு வந்து மனசு ரொம்ப பதற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவரை வந்து முடி வெட்டி குளிப்பாட்டி அவரை வந்து சுத்தப்படுத்தி அவருக்கு வந்து புது ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு இவருடைய விவரங்களை நம்ம கேட்கும்போது இவர் வந்து ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர், வயசு வந்து இருபத்தி ஏழு, இவர் இவர் பேர் வந்து பிரகாஷ். இவங்க குடும்பம் எல்லாருமே இருக்காங்க. இந்த பதிவை வந்து அவங்க குடும்பத்துக்கு தெரியப்படுத்தி அவங்க குடும்பத்தை அங்கே வர வச்சு அவங்க அவங்க குடும்பம் அவங்க தாய் தந்தையோட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்க த அவங்க தாய் பேர் வந்து சுந்தரி, அவங்க தந்தையார் பேர் வந்து லூகு லூகுன்னு சொல்கிறாரு. அதனால் இவங்க குடும்பத்துக்கு இந்த பதிவை தெரியப்படுத்துங்க.
எந்த டிஸ்ட்ரிக்கு?
டிஸ்ட்ரிக் ஒரிசா ஒரிசா
ஒரிசா. ஸ்டேட்.
டிஸ்ட்ரிக்ட்லாம் தெரியல சார்.
அதனால் இவர் வந்து இவர் குடும்பத்துக்கு சேர்க்கறதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கிட்டு வரோம். இந்த பதிவை அவசரமாக பகிர்ந்து அவங்க குடும்பத்துக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, இங்கே லோக்கல் காவல் நிலையத்து மூலயமா இவரை ஏதாவது ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துல வச்சு பராமரிக்கிறதுக்கான அவங்க குடும்பம் வர்றதுக்கு வர வ எப்போ வராங்களோ அப்போ வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு ஒரு இடத்துல வச்சு பராமரிக்க நம்ம இப்போ காவல் நிலையத்துக்கு போயிட்டு அங்கே அவங்கள்ட்ட ஒப்படைக்க அது மூலயமா ஒரு இல்லத்தில் ஒப்படைக்க வைக்க போகிறோம். ஏன்னா அவர் வெளியில் விட்டுட்டு திரும்பி அதே நிலைமைக்கு ஆகிடுவார். ஏன்னா சின்ன பையனாக இருக்கார். கிட்டத்தட்ட இங்கே வேலைக்கு வந்தாரா இல்லை எதனால? ஏன்னா வந்து nagapattinam மாவட்டங்கிறது வந்து ஒரு சுற்றுலா பகுதி. ஏன்னா வந்து வேளாங்கண்ணி, நாகூர் இதெல்லாம் வந்து ஒரு சுற்றுலா வந்துட்டு போகிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து இவர் ட்ரெயினில் ஏறி கூட வந்திருக்கலாம். அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை கூட இருந்திருக்கலாம். இல்லை வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் வந்துட்டார். நம்ம இவரை வந்து அவர் குடும்பத்தோடு சேர்த்து மீட்டு அவரை பாதுகாப்பான இடத்துல சேர்க்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இந்த பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.